அனைவருக்கும் வணக்கம். வெளியில் இருக்கும் ஆயிரம் எதிரிகளை சமாளிப்பது சுலபம். ஆனால் நம்முடனே இருந்து நம் தட்டிலேயே சாப்பிட்டு நம் முதுகில் குத்தும் சொந்தம் என்ற பெயரில் இருக்கும் எதிரிகளை சமாளிப்பது நரக வேதனை. வாழ்க்கையில் நாம் அதிகம் தோற்று போவது எப்போது தெரியுமா? நம் எதிரியின் பலம் தெரியாமல் இருக்கும் போது அல்ல, நம் கூடவே இருப்பவர்களின் சுயரூபம் தெரியாமல் அவர்களை நம்பும் போதுதான். இன்று இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இவரையா நான் நம்பினேன் என்று உங்கள் சொந்த குடும்பத்தை பார்த்து கலங்கி நின்றிருப்பீர்கள். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, ஏன் பெற்ற பிள்ளைகள் கூட சில நேரங்களில் எதிரிகளாக மாறுவது காலத்தின் கட்டாயம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாசத்திற்காக ஏங்கி அழுது கொண்டே இருப்பதா, அல்லது அந்த உறவுகளை அறுத்து எறிந்துவிட்டு மேலே செல்வதா? இன்று நாம் பார்க்க போவது சாதாரண தத்துவம் அல்ல. இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே மனித மனதின் வக்கிரங்களை கரைத்து குறித்த மகான் ஆச்சாரிய சாணக்கியர் குடும்ப பகையை எவ்வாறு கையாள்வது என்று சொல்லிய ராஜதந்திரங்களை தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் இந்த நிமிடங்கள். இனி உங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. பாருங்கள், சாணக்கியரின் சாம்ராஜ்யத்துக்குள் செல்வோம். உலகிலேயே மிகவும் ஆபத்தான ஆயுதம் எது தெரியுமா? கத்தியோ துப்பாக்கியோ அல்ல, நம்பிக்கை. ஆம், அந்த நம்பிக்கையை நாம் தவறான நபர் மீது வைக்கும் போது அது நம்மை அழிக்கும் ஆயுதமாக மாறுகிறது. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது ஒரு மிக முக்கியமான ஆனால் வலி மிகுந்த தலைப்பு. நம்முடன் பிறந்தவர்கள், நம் இரத்த சொந்தங்கள், நாம் உயிராக நினைத்த குடும்ப உறவுகள் நமக்கே எதிரியாக மாறினால் என்ன செய்வது? வெளியில் இருக்கும் எதிரியை கதவை பூட்டி தடுத்து விடலாம். ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கும் எதிரியை எப்படி தடுப்பது? மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கு வந்த சோதனை வெளியாட்களால் அல்ல, சொந்த பெரியப்பா மகன்களால் தான். வரலாற்றில் வீழ்ந்த பல பேரரசுகள் சொந்த தம்பியின் துரோகத்தால் தான் அழிந்தன. உங்களுக்கும் இந்த நிலைமை இருக்கலாம். என் கூட பிறந்த அண்ணன் தானே, என் சொந்த தாய் மாமன் தானே என்று நம்பி ஏமாந்திருக்கலாம். ஆச்சாரிய சாணக்கியர் இது போன்ற விஷம் கொண்ட உறவுகளை கையாள ஆறு மிகச் சிறந்த விதிகளை வகுத்து வைத்துள்ளார். இந்த ஆறு விதிகளை மட்டும் நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் குடும்ப எதிரிகள் உங்கள் காலடியில் சரணடைவார்கள், அல்லது உங்கள் வாழ்க்கையை விட்டு வெகு தூரம் ஓடிவிடுவார்கள். பாருங்கள், அந்த ராஜதந்திரங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். விதி ஒன்று, எதிரியை அடையாளம் காணுதல். சாணக்கியர் சொல்கிறார், முகத்திற்கு நேராக இனிமையாக பேசுபவனையும் முதுகுக்கு பின்னால் காரியத்தை கெடுப்பவனையும் விஷம் நிரம்பிய குடத்தின் வாயில் பால் இருப்பதை போல கருதி தள்ளிவிட வேண்டும். பல நேரங்கள்ல நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? எதிரி நமக்கு கெடுதல் செய்யும் வரை அவன் நல்லவன் என்று நினைப்பதுதான். ஆனால் சாணக்கியர் ஒரு உறவினர் எதிரியாக மாறுவதை முன்கூட்டியே கண்டுபிடிக்க சில அறிகுறிகளை சொல்கிறார். ஒன்று, உங்கள் குடும்பத்தில் யார் உங்கள் மகிழ்ச்சியை கண்டு உண்மையாக மகிழவில்லையோ. ரெண்டு, யார் உங்கள் சிறு தோல்வியை கூட பெரிய அவமானப்பட்டதாக ஊர் முழுக்க பரப்புகிறார்களோ. மூன்று, யார் நீங்கள் இல்லாத இடத்தில் உங்களை பற்றி கேவலமாக பேசிவிட்டு நீங்கள் வந்ததும் வாயை மூடுகிறார்களோ அவர்கள் உங்கள் உறவினர்கள் அல்ல, மாறு வேடத்தில் இருக்கும் உளவாளிகள். பாசம் என்ற பேரில் அவர்கள் உங்கள் ரகசியங்களை வாங்குவார்கள். எனக்கு எல்லாம் தெரியும், நீ என்கிட்ட சொல்லுன்னு கேட்பாங்க. ஆனால் அந்த ரகசியத்தை வைத்தே உங்களை பிளாக்மெயில் செய்வார்கள். அதனால் முதல் விதி, இவர் என் உறவு என்கிற குருட்டு நம்பிக்கையை தூக்கி எறியுங்கள். அவர்களை ஒரு அந்நியராக, ஒரு போட்டியாளராக பார்க்க தொடங்குங்கள். விழிப்புணர்வுதான் உங்கள் முதல் ஆயுதம். விதி ரெண்டு, உணர்ச்சிகளை காட்டுவதை நிறுத்துங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள எதிரிக்கு உங்கள் மீது என்ன கோபம்? நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்கள் என்பதுதான் அவர்களுக்கு கோபம். அவர்கள் உங்களை திட்டுவார்கள், அவமானப்படுத்துவார்கள், சீண்டுவார்கள். எதற்காக? நீங்கள் அழுவீர்கள், கத்துவீர்கள், சண்டை போடுவீர்கள் என்று எதிர்பார்த்துதான் அதை செய்கிறார்கள். சாணக்கியர் ஒரு மிக பெரும் தத்துவத்தை சொல்றாரு. உன் எதிரிக்கு நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை அவன் முன்னால் நீ அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பதுதான். அவர்கள் உங்களை காயப்படுத்தும் போது நீங்கள் பதிலுக்கு கத்தினாலோ அல்லது அழுதாலோ அவர்களுக்கு ஒரு அசுர திருப்தி கிடைக்கிறது. ஆஹா, இவனை காயப்படுத்தி விட்டோம் என்று மகிழ்வார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்தாலும் நீங்கள் ஒரு பாறையை போல உணர்ச்சியே இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு பைத்தியமே பிடித்துவிடும். இவன் ஏன் அளவில்லை, இவன் ஏன் கோபப்படவில்லை என்ற குழப்பம் அவர்களை கொன்றுவிடும். இன்று முதல் உங்கள் குடும்ப எதிரிகள் முன் உங்கள் பலவீனத்தை காட்டாதீர்கள். அழுகை வந்தால் கதவை பூட்டிக் கொண்டு தனியாக அழுங்கள். ஆனால் அவர்கள் முன் துளி கண்ணீர் கூட சிந்தக்கூடாது. உங்கள் சிரிப்பு அவர்களை எரிக்கும் நெருப்பு. இதை மறக்காதீர்கள். விதி மூன்று, மௌனமே கவசம். மனதிற்குள் நினைத்த காரியத்தை வாய்விட்டு வெளியின் சொல்லாதே. அதை செய்து முடிக்கும் வரை ரகசியமாகவே இருக்க வேண்டும். குடும்ப பகையில் நாம் அடிக்கடி மாட்டிக்கொள்வது இங்கே. நான் அடுத்த வாரம் புது தொழில் தொடங்கப் போகிறேன், நான் வீடு கட்டப் போகிறேன், நான் நிலம் வாங்கப் போகிறேன் என்று நம் திட்டங்களை பாசம் என்று நினைத்து அவர்களிடம் உளறி விடுவோம். அடுத்த நாளே அந்த காரியத்திற்கு ஒரு தடை வரும். யார் செய்திருப்பார்? உங்கள் அன்பான உறவினர் தான். நண்பர்களே, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு எதிராக இருந்தால் உங்கள் வாயை இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் வருமானம் எவ்வளவு என்று சொல்லாதீர்கள். உங்கள் அடுத்த திட்டம் என்னவென்று சொல்லாதீர்கள். உங்கள் பலவீனம் என்னவென்றே சொல்லாதீர்கள். ஒரு பாம்பு கூட தன் விஷத்தை பாய்ச்சுவதற்கு முன் சத்தம் போடுவதில்லை, அமைதியாக இருக்கிறது.
நீங்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். உங்கள் வெற்றி சப்தம் போடட்டும், உங்கள் வார்த்தைகள் அல்ல. அவர்கள் உங்களை ஊமை என்று சொன்னாலும் பரவாயில்லை, திமிர் பிடித்தவன் என்று சொன்னாலும் பரவாயில்லை, பதில் பேசாதீர்கள். மௌனம் அவர்களை அச்சுறுத்தும். விதி நாலு, பொருளாதாரமே அதிகாரம். பணபலத்தை பெருக்குங்கள். இது கொஞ்சம் கசப்பான உண்மை. ஆனால் சாணக்கியர் இதை முகத்தில் அறைந்தது போல சொல்கிறார். பணம் இல்லாதவனை சொந்த மனைவியும் மதிக்க மாட்டாள், தாயும் மதிக்க மாட்டாள். உறவினர்கள் அவனை பிணம் போல பார்ப்பார்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களை ஏளனமாக பார்க்கிறார்கள் என்றால், உங்களை அடக்கி ஆள நினைக்கிறார்கள் என்றால், அதற்கு முக்கிய காரணம் நீங்கள் பொருளாதார ரீதியாக அவர்களை சார்ந்து இருப்பதுதான். எனக்கு சோறு போடுவது என் அண்ணன், எனக்கு செலவுக்கு தருவது என் அப்பா என்ற நிலையில் நீங்கள் இருக்கும் வரை உங்களால் அவர்களை எதிர்க்க முடியாது. அடிமை வாழ்க்கை தான் வாழ வேண்டும். அதனால் உறவுகளை திருத்துகிறேன் என்று நேரத்தை வீணாக்காமல் வெறித்தனமாக உழைக்க தொடங்குங்கள். பணம் சம்பாதியுங்கள். உங்களை நீங்களே பார்த்து கொள்ளும் அளவிற்கு வளருங்கள். எப்போது உங்கள் கையில் பணம் புழங்குகிறதோ அன்று உங்களை துரத்திய அதே உறவுகள் வாங்க உட்காருங்க என்று மரியாதை கொடுப்பார்கள். இதுதான் கலியுக தர்மம். மரியாதை உறவுக்கு இல்லை, உங்கள் இருக்கைக்கும் உங்கள் பாக்கெட்டிற்கும் தான் மரியாதை. இதை உணர்ந்து செயல்படுதல். விதி ஐந்து, தூரமே மருந்து. சாணக்கியரிடம் ஒருவர் கேட்டார், விஷப்பாம்பு இருக்கும் வீட்டில் வசிக்க முடியுமா? அதற்கு சாணக்கியர், முடியாது, அந்த வீட்டை விட்டு வெளியேறுவதுதான் புத்திசாலித்தனம் என்றார். அப்படித்தான் சில உறவுகள் விஷப்பாம்பை விட மோசமானவை. எவ்வளவு செய்தாலும் திருந்த மாட்டார்களே. தினம் தினம் சண்டை, சந்தேகம், பொறாமை என்று உங்கள் உயிரை எடுப்பார்கள். இவர்களை திருத்தவே முடியாது என்ற பிறகு அங்கே வாழ்வது முட்டாள்தனம். சாணக்கியர் சொல்லும் ராஜதந்திரம், இடத்தை காலி செய். வாய்ப்பு இருந்தால் அவர்களை விட்டு வெகு தூரம் சென்று தனி குடித்தனம் நடத்துங்கள். உடல் ரீதியாக பிரிய முடியவில்லை என்றால் மனதளவில் பிரிந்து விடுங்கள். ஒரே வீட்டில் இருந்தாலும் அவர்களை ஒரு ரூம் மேட் போல பாருங்க. ஹலோ சொன்னா ஹலோ, அவ்வளவுதான். அவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீர்கள், உங்கள் விஷயத்தில் அவர்களை தலையிட விடாதீர்கள். ஒரு பெரிய சுவர் எழுப்புங்கள். அந்த சுவருக்குள் உங்கள் நிம்மதியை வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை வெளியில் நிற்க வையுங்கள். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பது பயம் இல்லை, அது தற்காப்பு. விதி ஆறு, வெற்றியே பழிவாங்கல். இறுதியாக அவர்கள் செய்த துரோகத்திற்கு எப்படி பழி வாங்குவது? அவர்களை அடிப்பதா? இல்லை. அவர்களை அவமானப்படுத்துவதா? இல்லை. சாணக்கியர் சொல்லும் ஆகச் சிறந்த பழிவாங்கல் உங்களுடைய வளர்ச்சி. உங்களை எவன் ஒன்றும் இல்லாதவன் என்று சொன்னானோ அவன் கண் முன்னால் ராஜாவாக வாழ்ந்து காட்டுங்கள். உங்களை எவன் அள வைக்க நினைத்தானோ அவன் முன்னால் வாய் விட்டு சிரியுங்கள். உங்கள் மகிழ்ச்சிதான் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மரண அடி.
நீங்கள் சோர்ந்து போய் மூலையில் முடங்கி கிடந்தால் உங்கள் எதிரி ஜெயித்து விட்டான் என்ற அர்த்தம். நீங்கள் எழுந்து ஓடி ஜெயித்தால் தான் அவன் தோற்று போவான். உங்கள் கவனத்தை அவர்கள் மீது வைக்காதீர்கள், உங்கள் லட்சியத்தின் மீது வையுங்கள். அவர்கள் உங்கள் பெயரை சொல்லி பொறாமைப்பட வேண்டும். அந்த அளவிற்கு உங்கள் தகுதியை உயர்த்துங்கள். அதுதான் உண்மையான சாணக்கிய தந்திரம். நண்பர்களே, குடும்பம் என்பது ஒரு பூந்தோட்டம் தான். ஆனால் அதில் சில களைகளும் முட்களும் இருக்கத்தான் செய்யும். முட்களை நினைத்து ரோஜாவை வெறுக்காதீர்கள். ஆனால் முட்கள் குத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சாணக்கியரின் இந்த ஆறு விதிகளை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடியுங்கள். உங்களை சுற்றி எப்பேற்பட்ட சகுனிகள் இருந்தாலும் உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன். இதில் எந்த விதி உங்களுக்கு தேவைப்படுகிறது? கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற வாழ்வியல் உண்மைகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்முடைய MINDSET TAMIL.